அண்மையில் ஒரு வைணவ பெரியவர் என்கிட்ட சொன்னார், உங்களுடைய அருள் நேரத்தில் நீங்கள் வைணவ கருத்துக்கள் நிறையா சொல்கிறீங்க, கம்பராமாயணத்துலேருந்து கும்பகர்ணன் பற்றி பேசுகிறீங்க, வீடணன் பற்றி, raman பற்றி, சீதா பற்றி, தசரத சக்கரவர்த்தி பற்றி, கம்பனின் கற்பு பற்றி, சகோதர பாசம் எல்லாம் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள மொத்தமாக உள்ளடக்கி கம்பராமாயணத்தை முழுமையாக சொல்லுங்கள் சார் அப்படின்னார். இது ஒரு காற்றை கைக்குள் அடக்குவது போல, ஒரு கடல் நீரை கமண்டலத்துக்குள் பிடிப்பது போல இருந்தாலும் ஒரு முயற்சி அவருக்காக. ராம அவதாரத்தினுடைய நோக்கம் என்ன? அசுரனாகிய ராவணனை அழித்து தேவர்களை மனிதர்களை காப்பதற்காக ராம அவதாரமாக, அவதாரம்னா மேலிருந்து கீழ் வருவது, அவதாரமாக இந்த மண்ணுலகத்திற்கு வருகின்றார். அயோத்தி மாநகரத்தில் தசரத சக்கரவர்த்திக்கு 3 மனைவிகள் இருந்தார்கள். கோசலை, கைகேயி, சுமித்திரை. அந்த 3 பேருக்கும் பிள்ளை பேர் இல்லை. புத்திர காமோஷ்டி யாகம் செய்து பிறகு கிடைத்த பாயசத்தை அருந்திய பிறகு 4 குமாரர்கள் பிறக்கிறார்கள். ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்குணர். 4 பேரும் ஒருவர் மீது ஒருவர் அளவு கடந்த அன்பு உடையவர். இந்த ராமகாதையிலே 2 குருமார்கள் உண்டு. ஒன்று வசிஷ்டர், மற்றொருவர் விஸ்வாமித்திரர். நீண்ட நாள் கழித்து பிள்ளை பேறு கிடைத்த இந்த தசரத சக்கரவர்த்திக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி. இந்த சமயத்தில் குடகுருவாகிய வசிஷ்டரிடத்தில் விஸ்வாமித்திரரிடத்திலும் அளவு கடந்து அன்பு கொண்டவர் நம்முடைய தசரத சக்கரவர்த்தி. தாங்கள் செய்யக்கூடிய யாகத்திற்கு கரிய செம்மல் நால்வருள் ஒருவராகிய ராமனை அழைத்துச் செல்லுமாறு வந்தபோது துடித்த பிறகு dhasarathan, ஏனென்றால் வெந்த பொன்னில் வேல் பாய்ச்சாதே, ரொம்ப நாள் கழிச்சு புள்ள பிறந்திருக்கு, அதுலேயும் கரிய செல்மன் நால்வர்னா மூத்த புள்ள raman, அவரை கேட்கிறாரு. பிறகு மற்றொரு குலகுரு இல்லை இல்லை அனுப்பிச்சு வை, எல்லாமே ஒரு காரண காரியம். நேரா வனவாசத்திற்கு போகிறார்கள். அங்கே கானகத்திலே கடும் தவம் இவர் செய்கின்றார். குலகுருவினுடைய யாகத்திற்கு இவர் துணை புரிகின்றார்கள். அப்பொழுது சுபாகு மாரிசன் என்பவன் இடைஞ்சூறு செய்த அவரை வதம் செய்து, தாடக வதம் செய்து, பிறகு அயோத்தி மாநகரம் நோக்கி ராமரும் லக்ஷ்மணரும் குலகுருவாகிய அந்த குருவோடு வழிபிடித்து வருகின்ற நேரத்தில் மிதிலையில் இருந்து ஜானகி அண்ணலை நோக்க, அவரும் அவளை நோக்க, அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால், இருவருடைய இதயமும் இடம் மாற ஜனக மகாராஜாவினுடைய அன்பு மகள், பண்பு மகள், பாசமகள், நேசமகள் சீதா பிராட்டியை வில்லொடித்து raman மணம் செய்ய உளுந்து இட இடமில்லை என்கின்ற வகையில் பெருங்கூட்டம் எழுந்து சென்ற பிறகு அயோத்தி மாநகரத்திற்கு வருகின்றார்கள். தசரத சக்கரவர்த்தி ஒரு நாள் தன்னை அலங்காரம் செய்கின்ற போது ஒரு நிறை முடியை பார்த்துவிட்டு, இனி தன்னுடைய வயது மூப்பின் காரணமாக இந்த மண்ணில் பட்டாபிஷேகம் ராமனுக்கு என்று சொல்ல ஊரே விழாக்கோலம் போல என்றைக்கோ மண் உருண்டையால் கூனி மீது உருண்டையை செலுத்திய மனதில் வைத்த வன்மத்தின் காரணமாக கூனி சிற்றன்னை கையேயின் மனத்தை மாற்ற ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனை ஆளச் செய்து தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொள்ள ராமனை வனவாசத்திற்கு அனுப்ப, raman lakshmanan சீதையோடு காட்டிற்கு செல்ல, காட்டிலே கங்கை கரையை கடப்பதற்கு உதவுவதற்கு gugan என்கின்ற ஒருவன் கிடைக்க, இதற்கு இடையில் dhasarathan உயிர் நீக்க, bharathan தாய்மாமா வீட்டிலிருந்து மீண்டும் இல்லம் வர, தன்னுடைய தாயினுடைய பொறுப்பற்ற செயலை கண்டு ஒதுக்கி வைக்க, பிறகு எல்லாவற்றையும் நிறைவு செய்ய ராமனையே அழைத்து வருவேன் என்று உறுதி பூண்டு செல்ல, raman தாய் தந்தைக்கு இட்ட சொல்லை காப்பது அறம் என்று சொல்ல, தன் தமையனினுடைய அற்புதமான அண்ணனுடைய பாதார விந்தத்திற்கு பட்டாபிஷேகம் செய்து அரியணையில் வைத்து 14 ஆண்டு காலம் அரசாட்சி என்பதை தர்மத்தோடு நியதியோடு செய்வதற்கு பாதுகையை வாங்கி தலைமீது சுமத்து bharathan வர, குகனொடும் ஐவரானோம் என்று சொல்லு குகனை சகோதரனாக ஏற்றுக்கொள்ள, கங்கை கரையை கடக்க பர்ணசாலை அமைக்க, ராவணன் வர சீதையை பார்க்க, அதற்கு முன்பு சீதையை பார்த்த சூர்பனகை ராம லக்ஷ்மணனை அடைய முற்பட, பிறகு லக்ஷ்மணனால் மூக்கறுபட்ட சூர்பனகை ராவணனுடைய மனத்தை மாற்ற, பிறகு மான் உருவெடுத்து மாரீசனை போகச் சொல்ல, சீத்தை பொன்மானை கேட்க, சேட்ட மானை பிடிக்க raman புறப்பட, சீதையை கவர்ந்து ராவணன் செல்ல, ஜானகியை பிரிந்து நிற்கின்ற போது அண்டர் நாயகன் அருள் தூதன் நான் என்று தேவாமிர்தத்தை துளைத்த ராமனுக்கு அபயமாக ஆஞ்சநேயர் தென்பட, ஆஞ்சநேயர் சுக்ரீவனோடு நட்புறவு வைக்க ராமனிடத்தில் கூட்டுறவு செய்ய, பிறகு கடல் கடந்து அனுமனே சென்று சீதை இருப்பிடத்தை அறிந்து வந்து சொல்ல, அந்த ராவண வதத்திற்கு யுத்தம் நடைபெறுவதற்கு முன்பு வீடணன் அடைக்கலமாக சேர யுத்தம் தொடங்க, அரக்கர் குலம் என்றாலும் அன்புக்காக உயிர்விட்ட கும்பகர்ணன் இந்திரஜித்து உயிர் நீக்கம் செய்ய ராவணவதம் தொடங்க, முதல் நாள் போரில் எல்லாவற்றையும் இழந்து நிராயுத பாணியாய் நிற்க, இன்று போய் நாளை வா எனச் சொல்ல, போர்க்களத்திலே மாவீரன் காமத்தீயால் மாண்டு போக, பிறகு வெற்றி பெற்று சீதாவை கரம் பிடித்து மீண்டும் அயோத்தி மாநகரம் வந்து பட்டாபிஷேகம் செய்து ராமனுடைய நாமத்தை நாம் சொல்கின்றோம் என்றால், இதைவிட 5 நிமிடத்தில் ராமாயணம் கேட்ட ஆனந்தம் உங்களுக்கும் எங்களுக்கும் இல்லம் முழுக்க நிறைந்து நிற்கட்டும். ராமனை சேமிப்போம். ஜெய்ராம் சீதாராம். மீண்டும் நாளை காலை ஆனந்த ஆரம்பத்தில் சந்திக்கும் வரை எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடு அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றோம். வணக்கம்.